Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி ரெண்டு விதமான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் குழந்தைங்களுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ நம்ம கட்டி கொடுக்குறதுக்கு பர்ஃபெக்டான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ஏற்கனவே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க கற்றுக்கோங்க. இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயம் டேஸ்டியாக இருக்கும். கொத்தமல்லி தழை இப்போ ரொம்பவே சீசன் தான், நிறையவே கிடைக்கிது. வாங்கி கொத்தமல்லி தழையை நம்ம சட்னி அரைப்போம், துவையல் அரைப்போம், ரசத்தில் கிள்ளி போடுவோம், சாம்பாரில் கிள்ளி போடுவோம். அது இல்லாமல் எப்படி டேஸ்டியாக ஒரு ரைஸ் ரெசிபி வெரைட்டி ரைஸாக இன்றைக்கி செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். தேங்காய் சாதம் இது பல பேருக்கு பிடிக்காது, அதை பிடிக்கிற வகையில் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வந்து கொத்தமல்லி தழை நான் ஒரு கட்டு எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி. இந்த ஒரு கட்டு போதும் நமக்கு. வந்து மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்றதுக்கு இந்த ஒரு கட்டு கொத்தமல்லி தழை போதும். இந்த கொத்தமல்லி தழையில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. ரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாம் நீக்கக்கூடியது, ஹீமோக்ளோபின் அளவை வந்து அதிகரிக்கும், கண் பார்வையை அதிகரிக்கும். மாசமாக இருந்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி இந்த கொத்தமல்லி தழையை எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. வயிற்றில் இருக்க குழந்தை நல்லா புஷ்டிக்காக வளரும், பார்த்துங்களேன். அப்புறம் வந்து இந்த ச தலையை வந்து நம்ம அடிக்கடி வந்து சாப்பிடும்போது மென்று சாப்பிடுங்க, அது ரொம்ப நல்லது பச்சையாக. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஒரு நாலு துண்டு போல் இஞ்சி தோல் சீவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பத்து பூண்டு பல், இது வந்து நாட்டு பூண்டு பல், மிளகா பச்சை மிளகா ஒரு நாலு மிளகா, அப்புறம் கொத்தமல்லி தழை ஒரு கட்டு எடுத்து நல்லா அலசி மண்ணெல்லாம் போக நல்லா எடுத்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கணும் நம்ம. அவ்வளோதான். இதை நல்லா தண்ணி விடாமல் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம சட்னி அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியது தான். தண்ணியே விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா பச்சை கலரில் இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இது சாதத்தை சாதமாக செஞ்சு சாப்பிட்றப்போ உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதை நம்ம வந்து விடாமல் வாரத்தில் ஒரு நட நம்ம அந்த லஞ்ச் பாக்ஸுக்கு ரெசிப்பியாக க கட்டி கொடுத்துட்டோன்னா குழந்தைங்களுக்கு சத்தான ஒன்று கொடுத்தா மன திருப்தி நமக்கு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொத்தமல்லி சாதம் நம்ம ரசத்தில் சாம்பாரில் போடுறதை விட்டு இந்த மாதிரி ஒரு தடவை சாதமாக செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சிம்பிளான மெத்தட் தான், வாங்க செய்யலாம். இப்போ சட்டியை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கால் பிடி அளவுக்கு வேர்க்கடலை, முந்திரி பருப்பு ஒரு அஞ்சாறு இது புட்டு சேர்த்துருக்கேன், ரெண்டு ஒன்றா. இது ஆப்ஷனல் தான் முந்திரி பருப்பெல்லாம். ஆனால் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணுன்னா இதெல்லாம் கொஞ்சம் பண்ணோன்னா கொஞ்சம் எடுத்து சாப்பிடும். இப்போ நல்லா அது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய வெங்காயம், நல்லா உள்ளங்கை அளவுள்ள பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க பொடி பொடியாக. கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்ச அந்த கொ கொத்தமல்லி தழையோட பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்க்கணும். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து பொன்னி அரிசி தான் எடுத்து வேக வச்சு வடித்து வச்சுருக்கேன். ரெண்டு கப்பு அளவுக்கு மூணு பேர் சா நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து சாதம் எடுத்து வச்சுருக்கேன், உதிரி உதிரியாக வடித்து.
சாதம் வடிக்கிறதும் ஒரு அளவுக்கு. நம்ம இந்த வெரைட்டி ரைஸ் எல்லாம் செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், சாதத்தை வெறையாக வடிச்சிடக்கூடாது. எடுத்து அமுக்கணுன்னா கையில் கொஞ்சம் உடையணும். அப்போ தான் சாதம் நல்லா ஜூஸியாக சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ இந்த பாருங்கள், இந்த இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். டேபிள் சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கல்லுப்பு சேர்த்தா சில சமயம் அது கரையாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் டேபிள் சால்ட் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்ச அந்த கொத்தமல்லி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சிம்பிள் தான். ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம காலையில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டணுன்னா ரொம்ப வேலை இழுத்து போட்டு செஞ்சு நம்ம வந்து அடுப்படியை ரெண்டாக்க முடியாது. சிம்பிளாக எந்த அளவில் அதே சமயம் நம்ம வந்து ஹெல்த்தியாக எப்படி செஞ்சு டிஃபன் பாக்ஸ் கட்ட முடியும், லஞ்ச் பாக்ஸ் கட்ட முடியும் அப்படின்னு தான் பார்க்கணும். அந்த வகையில் இந்த கொத்தமல்லி சாதம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஒன்றா இருக்கும். அதனால தான் இதை ப்ரிஃபர் பண்ணி நான் செய்கிறேன். நான் என் வீட்டில் என்ன செய்கிறேனோ அதை தான் உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் காட்டிகிட்ருக்கேன். காலையில் என் குழந்தைங்களுக்கு, என் ஆஃபீஸ்க்கு, வீட்டுக்காருக்கு செய்கிறத தான் உங்களுக்கு நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லா இது வதங்கிடுச்சு. அந்த பச்சை வாடை, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டிருக்கிறதுனால அதில் உள்ள பச்சை வாடையெல்லாம் போயிடணும். அடியே பிடிக்கல பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடணும். இந்த மாதிரி வதங்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை இதில் சேர்க்கணும். நான் இதுக்கு வந்து கர்நாடக பொன்னி தான் இன்றைக்கி அரிசி வடித்து வச்சுருக்கேன். இந்த சாதம் வந்து பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். சாதம் வந்து வெற வெறையாக உதிர் உதிராகவும் இருக்கணும். அதே சமயம் நம்ம சாதத்தை இப்படி ஒன்று எடுத்து நசுக்கணுன்னா அது இந்த மாதிரி மாவாக போகணும். அப்போ தான் அந்த சாதம் வந்து குழந்தைங்களுக்கு மத்தியானம் சாப்பிட்றப்ப காஞ்சி போகாமல் நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். நம்ம இந்த வெரைட்டி ரைஸ் எல்லாம் செய்கிறப்ப குழந்தைங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து செய்யணும். அப்போ தான் குழந்தைங்க டிஃபன் பாக்ஸை திறக்கிறப்ப நம்ம சாப்பாட்டை அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா க கிளறி கொடுத்துக்கோங்க. கிளறிட்டு இதில் உப்பு நீங்கள் லாஸ்ட்டாக செக் பண்ணிக்கோங்க. இதில் புளி நீங்கள் ஏதாவது சேர்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சேர்க்காதீங்க. ஏன்னா கொத்தமல்லி தழையில் புளி சேர்க்காம நம்ம சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு புளிப்புத்தன்மை வேணும்னா கொஞ்சமாக ஆஃப் லெமன் புளிஞ்சு விட்டுக்கலாம் லாஸ்ட்டாக. நல்லா இந்த மாதிரி கிளறிட்டேன். நல்லா பச்சையாக தான் இருந்துச்சு. அது கேமராவில் இந்த கலரில் தெரியுது. நல்லா க்ரீன் கலரில் இருந்துச்சு. நல்லா கிளறி எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்தது தேங்காய் சாதம். இதுக்கு இன்னொரு கடாயில் நான் கடுகு கொஞ்சமாக எண்ணெய் தடவி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் க கடலெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு இது மூணும் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். பச்சை மிளகா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி துருவி சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் சாதம்லாம் நெஞ்ச கறிக்குதுன்னு பல பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த தேங்காய் சாதம்னாலே பல பேர் ஓடுவாங்க. ஏன்னா அது வெற வெறையாக இருக்கும், காஞ்சி போயிருக்கும், சாப்பிடவே முடியாது. அதை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா ஒன்று சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அதிகமாக கா காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பில்லை. நம்ம டிஃபன் பாக்ஸுக்கு பெரும்பாலும் பொறுக்கி அந்தண்ட போடாத அளவுக்கு தான் நம்ம வந்து செய்யணும் குழந்தைங்களுக்கெல்லாம் செய்கிறப்ப. அதனால தான் நான் எல்லாமே கம்மியாக சேர்க்குறேன். இப்போ சாதம் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சாதம் உதிரு உதிராக வடித்த சாதம் கர்நாடகா பொன்னி அரிசி தான். அந்த சாதம் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து தேங்காய் போடுறேன். தேங்காய் பூ ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய், கீரியெல்லாம் போடாதீங்க தேங்காய் சாதத்துக்கு. நம்ம ஏன் முதல்ல போட்டு அந்த எண்ணெயில் தேங்காவை வதக்கலைன்னா இந்த தேங்காய் என்ன ஆகும், அப்படியே நல்லா காஞ்சி போன மாதிரி ஆகிடும். அது சாதத்தோடு அது வந்து மெர்ஜே ஆகாது. நம்ம இந்த மாதிரி சா சாதத்தை போட்டுட்டு அது மேலே அந்த தேங்காய் தேங்காய் பால் போட்டு செய்கிறப்ப அந்த தேங்காய் பால் அந்த சாதத்தில் இறங்கி அந்த சாதம் வந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக அரை டீஸ்பூன் டேபிள் சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இறக்க வேண்டியது தான். இது தேங்காய் எண்ணெய் இருந்து தாளிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த தேங்காய் சாதம். என்கிட்ட இல்லை, அதனால நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் வ தாளித்து நீங்கள் இந்த தேங்காய் சாதம் செஞ்சு பாருங்கள், இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதமாக இருக்க பெண்களுக்கெல்லாம் வாய்க்கு வக்கனையாக ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கும். அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் உங்களுக்கு மருமகளோ இல்லை உங்கள் பொண்ணோ யாராவது மாதமாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரிலாம் கட்டி கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் தான் செய்யணும்னு இல்லை, நம்மளும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த தேங்காய் சாதம். கொத்தமல்லி சாதமும் தேங்காய் சாதமும் உங்களுக்கு புரிகிற வகையில் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு காமிச்சிருக்கேன். அதுவும் இந்த கொத்தமல்லி ஜா சாதம் வந்து ரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அளவெல்லாம் குறைக்குது, ஹீமோகுளோபின் அளவு காட்டும், அப்புறம் கல்லீரலை செயல்பாட்டை ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணும். இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது. கொத்தமல்லி ஜூஸில் கால்சியம் சத்தெல்லாம் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் நிறைய இருக்கிற ஒரு கொத்தமல்லி தழையை நம்ம அடிக்கடி வாங்கி இந்த மாதிரி சாப்பிட்ற சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை விடாமல் சமைச்சு சாப்பிட்றது. அதுவும் இந்த சீசனில் சில சமயம்லாம் கொத்தமல்லி தழை விலை அதிகமாக இருக்கும், இப்போ கம்மியாக தான் கிடைக்கிது. அதை வாங்கும்போது சட்னி மட்டும் அரைக்காமல் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி தான் சொல்லி காமிச்சிருக்கேன். நன்றி, வணக்கம்.